உங்களுக்கு நான் வாக்கப்பட்டு என்னத்தை கண்டா பட்டு, உங்களுக்கு தான் வாக்கப்பட்டு என்னத்தை கண்டா பட்டு. பட்டு கெட்டு பேரை சொல்ல பிறந்திருக்கே ஒரு லட்டு, பட்டு கெட்டு பேரை சொல்ல பிறந்திருக்கே ஒரு லட்டு. நாலும் கிழமையும் போட்டுக்க ஒரு நகை நட்டுண்டா நேக்கு, நாலும் கிழமையும் போட்டுக்க ஒரு நகை நட்டுண்டா நேக்கு. எட்டு கல்லு பேசரி போட்டா எடுப்பா இருக்கும் மூக்கு, எட்டு கல்லு பேசரி போட்டா எடுப்பா இருக்கும் மூக்கு. சட்டியிலிருந்தா ஆப்பையிலே வரும் தெரியாதோடி நோக்கு, சட்டியிலிருந்தா ஆப்பையிலே வரும் தெரியாதோடி நோக்கு. எப்போ இருந்தது இப்போ வர்றதுக்கு எதுக்கெடுத்தாலும் சாக்கு, ம் எதுக்கெடுத்தாலும் சாக்கு. அடுத்தாத்து அம்புஜத்தை பார்த்தேலா, அவ ஆத்துக்காரன் கொஞ்சுறத கேட்டேலா.